ஆனால் நான் மஞ்சள் குங்குமம் கொடுத்தா யாரெல்லாம் வாங்கிப்பாங்களோ என்னமோ நான் பயந்தேன். நம்மள ஒருத்தராக வந்து எப்பயுமே அவங்களை கலந்துக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான அந்த வேல்மாறல் பதிகத்தை நான் என்னுடைய குரலில் வீடியோ பதிவு கொடுக்கலாமா? ஏதோ ஒரு கர்மாவின் காரணமாக நான் வந்து இந்த வலியை அனுபவிக்கிறேன் பாபா, ஆப்ரேஷன் தான் பண்ண முடியும்ட்டாங்க. ஆனால் அதுவும் நிரந்தர தீர்வு கிடையாது. இந்த வேல்மாறல் பதிகம் வந்து இதுக்கெல்லாம் படிக்கலாமா அப்படி கரெக்டாக முதல் முறையாக 6 நாட்கள் எடுத்து படித்து முடிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமையோடு முடியுது, மருந்து வந்துருச்சு. உங்களுக்காக நான் ஃபர்ஸ்டே எடுத்து வச்சுட்டேன், இந்தாங்கன்னு சொல்லி கையில் கொடுக்குறான். அது மருந்து சைஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்குது, குட்டியூன். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் மனதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சி கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவை வேல்மாறல் படித்ததன் மூலமா கேட்காமலே எனக்கு நடந்த ஒரு அதிசயத்தை தான் வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். தீராத நோய் தீர்த்து வைத்த இந்த வேல்மாறலை பற்றி நம்ம நித்தம் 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 பேசிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. வேல்மாறல் படித்ததன் மூலமா என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. நோய் தீருது, செல்வம் சேருது, தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்குது. இது போல அடுக்கடுக்கா என்ன சொல்லிக்கிட்டே போலாம் போல இருக்கு. இந்த வீடியோ பதிவு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதனால வீடியோவுக்கு கண்டிப்பா லைக் போட்டுருங்க. அவங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 தகவல் மட்டும் சொல்லிடுறேங்க. ஒன்று வந்து ஒரு அம்மா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா அவங்க வந்து விடோவாக இருக்காங்க போல். அவங்க கிட்ட வந்து யாரோ சொல்லியிருக்காங்க என்னன்னா, நீ வந்து பூஜையெல்லாம் செய்யக்கூடாது, வேணும்னா எதனா மந்திரம் படிச்சுக்கோ, சாமி வேணா கும்பிட்டுக்கோ, ஆனால் பூஜையெல்லாம் செய்யாத அப்படின்னு அந்த அம்மாவுக்கு யாரோ சொல்லியிருக்காங்க. இவங்களும் அவங்க சொன்னதை கேட்டுக்கிட்டு பூஜையெல்லாம் எதுவும் செய்யாமல் மந்திரம் மட்டும் படிச்சுக்கிட்டு இருக்கமா, அப்படி படிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்காக ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னன்னா, யார் யாரோ சொல்றதெல்லாம் கேட்குறீங்க. கடவுள் வந்து உங்ககிட்ட சொன்னாரா நீ வந்து இந்த மாதிரி இருக்க, அதனால வந்து நீ எனக்கு பூஜை பண்ணக்கூடாது, அபிஷேகம் செய்யக்கூடாது, என்னை கோவிலுக்கு வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு கடவுளா சொன்னாரு? யாரோ மனுஷங்க சொல்றதெல்லாம் நம்புறீங்க, ஏங்க அப்படி இருக்கிறீங்க? உங்களை பூஜை பண்ண வேணான்னு சொல்றதுக்கு அவங்கள யாருங்க? அவங்கள எனக்கு கடவுளா? உங்க மனசாட்சியை நீங்க கேளுங்க. சின்ன குழந்தையிலேருந்தே மஞ்சள் குங்குமத்தோடு தான் பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்க வணங்கிட்டு வரீங்க. ஏதோ நம்ம பிறவியின் பயனா, நம்மளோட கர்மாவின் பயனா வந்து நம்ம கூட இருக்கிற துணையை இழந்துட்டோம் அப்படின்றதுனால எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்க உங்க வீட்டில் தாராளமா பூஜை செய்யலாம். நீங்க ஆத்மார்த்தமா பூஜை பண்ணுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்க நடந்துக்கோங்க. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாரும் தாராளமாக பூஜை செய்யலாங்க. யார் சொன்னாலும் தயவு செஞ்சு கேட்காதீங்க, சரிங்களா? ஒரு நான் குழந்தை நல்லா இருக்கணும்னு யார் முதல்ல நினைப்பா அப்படின்னா கடவுளை விட தாய் தான் நினைப்பா, என் குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு. அதனால தான் சொல்லுவாங்க மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம் நாலாவது தான், முதல்ல அம்மா தான் நிற்பாங்க. அம்மா இப்படி இருக்காங்கன்றதுக்காக தான் பெத்தெடுத்த பெண் குழந்தைக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தால் கூட ஓரம் ஒதுங்கி இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஆசீர்வாதம் தான் அந்த குழந்தைய நீடூழி எப்பவுமே சிறக்க வாழ செய்யும்.
எத்தனையோ அம்மாக்கள் அப்பா இல்லாமல் தான் குழந்தைய நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து சீரும் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னு எவ்வளோ தாய்மார்கள் நினைக்கிறீங்க இல்லையா? நீங்கள் தாங்க முதல் தெய்வம். நீங்கள் மனசார அந்த குழந்தைக்கு வாழ்த்துனீங்க அப்படின்னா அதுதான் அந்த குழந்தைய வந்து எப்போவுமே சீரும் சிறப்போடு இருக்க செய்யும். இந்த மாதிரி இருக்கிறீங்களே, மனசால நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், மனசுடைஞ்சு போகிறோன்னு சொல்கிறீங்களே, இன்னும் உங்களுக்கு தெம்பு தர மாதிரி நான் இன்னும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? லதா கதிரவன் அப்படின்றவங்களுடைய ஆன்மீக சொற்பொழிவை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? ரொம்ப அழகாக, அற்புதமாக, ரொம்ப தெளிவாக, நிறைய விளக்க உரைகளோட சூப்பராக சொல்லுவாங்கங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க ஒரு வீடியோ தான். இதே சமுதாயத்தில் ஒரு சிலர் இந்த மாதிரி நீ வந்து பூஜை பண்ணாத, புனஸ்காரம் செய்யாத, கோயிலுக்கு போகாத, வெளியே வராதன்னு சொல்கிற ஒரு சிலர் வந்து இப்படி இருக்கிறாங்க. அதே ஒரு சிலர் வந்து இதே சமுதாயத்தில் இன்னும் போற்றப்படக்கூடிய இன்னும் நிறைய நல்ல ஆத்மாக்களுமே இருக்கிறாங்கன்றதை நிரூபிக்கிற விதமாக வந்து லதா கதிர்வேல் அவர்களுக்கு வந்து மேடை பேச்சாளர் உரிமையை கொடுத்து நிறைய கோவில்களில் அம்மா வந்து பேசியிருக்கிறாங்க. நீங்கள் வேணா லதா கதிரவன் அப்படின்னு சொல்லி ஆன்மீக பேச்சாளர்னு சொல்லி யூடியூப்ல அடிச்சு பாருங்க. அவங்களுடைய வீடியோ பதிவெல்லாம் கேளுங்க. அவங்க எந்த கோவில் குளத்துக்கும் போகாமல் மூலையிலே ஒன்றும் முடங்கியெல்லாம் இல்லை. எவ்வளோ அழகாக, எவ்வளோ கம்பீரமாக எல்லா கோவில்கள்லையும் வந்து எல்லா மாலை மரியாதையும் அவங்களுக்கு கிடைக்குது. எவ்வளோ அற்புதமான பேச்சாளராக அவங்க இருக்காங்கன்றதை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே நம்ம மனசு தாங்க காரணம். யார் என்ன சொன்னாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ரொம்ப மன தைரியத்தோட நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த பூஜை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக செய்யுங்க. மற்றவங்க சொல்கிறாங்கன்றதை தூக்கி உங்கள் மனசில் போட்டுக்காதீங்க, சரிங்களா? பெண்கள் அப்படின்னாலே மஞ்சள் முகத்தோட மங்களகரமாக இருந்தால் தானேங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ஒரு சிலருக்கு அது நடுவில் இல்லாமல் போகுதுன்றதுக்காக நம்ம அவங்கள ஒதுக்கி வைக்காமல் நம்மள ஒருத்தராக வந்து எப்பயுமே அவங்கள கலந்துக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் என்னென்னா, வேல்மாறல் பதிகம் வந்து இப்போ எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வேல்மாறல் பதிகத்தை நான் என்னுடைய குரலில் வீடியோ பதிவு கொடுக்கலாமா அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஏற்கனவே நான் ஒரு முறை கேட்டேன், எல்லாரும் கொடுங்கன்னு சொன்னீங்க. நான் கேட்டேன் மறுநாளே பார்த்தீங்கன்னா தேச மங்கையரசி அம்மா வந்து ரொம்ப அற்புதமான அவங்களுடைய குரல்லையே வீடியோ பதிவு கொடுத்துட்டாங்களா? ஐயே, இமயமலையே வீடியோ பதிவு கொடுத்துட்டாங்க. நம்மெல்லாம் ஒரு சிறு திரும்பு, நம்ம வீடியோ பதிவெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்தை அடியோட புதைச்சிட்டேன் நான். ஆனால் போகிற போக்கில் ஒரு சிலர் வந்து உங்களோட குரலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. எனக்குமே கூட ஒரு ஆசை இருக்குது. ஆனால் ரொம்ப நேரம் எடுக்கும், ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த வீடியோ பதிவை எடிட் பண்ணி நம்ம கஷ்டப்பட்டு கொடுக்கணும். சரி, உங்களுக்கும் விருப்பமாக இருக்குது அப்படின்னா அந்த கஷ்டம் வந்து இஷ்டத்தோடு நான் வந்து செய்வேன். சரி, நம்ம குரலையும் கேட்கறதுக்கு ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் இஷ்டப்பட்டு அந்த வீடியோ பதிவுக்காக வேலைகள் செய்வேன். சரின்னா சொல்லுங்கள், என்னுடைய குரலில் வேல்மாறல் பதிகம் வந்து கூடிய விரைவில் நான் வீடியோ பதிவு கொடுக்க காத்திருக்கிறேன். வேல்மாறல் படித்ததன் மூலமா நான் கேட்காமலே எனக்கு நடந்த அதிசயத்தை வந்து நம்ம என்னன்னு பார்ப்போமா?
எனக்கு இருந்த உடல் உபாதையம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். என்னென்னா, எனக்கு வந்து ஆணிக்கால் பிரச்சனை இருக்குங்க. 2 கால்லையுமே இருக்குது ஆணிக்கால் பிரச்சனை இருக்குது. இது ரொம்ப ரொம்ப கடினமானதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னால் நடக்கவே முடியாது. வீட்லேயே பார்த்தீங்கன்னா செப்பல் போட்டுக்கிட்டு தான் நடப்பேன். வெளியவும் செப்பல் போட்டுக்கிட்டு தான் நடப்பேன். அதாவது ஒரு நிமிஷம் கூட என் கால் வந்து வெறும் தரையில் இருக்காது. செருப்பு இல்லாமல் இருக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வீட்டில் போட்டுக்கிட்டு தனியாக செப்பல் வாங்கிட்டு நடமாடிக்கிட்டு இருப்பேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த ஆணிக்கால் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ எவ்வளோ கொடுமையானது அப்படின்னு. கொஞ்ச நேரம் நிற்க முடியாது, நடக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் என்னை விசாரிக்கும் போது நல்லா இருக்கியான்னு கேட்கறத விட முதல்ல உன் கால் வலி பிரச்சனை எப்படி இருக்குது, ஆணிக்கால் கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சா இல்லையா, எதனா மருந்து வாங்கி போட்டியா இல்லையா, இப்படி தான் வந்து கேட்பாங்களே என்ன. ரொம்ப கஷ்டப்படுவேன் நான். வெளியே அதுக்காகவே எங்கேயுமே போகவே மாட்டேன். பாபா கிட்ட தான் நித்தம் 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 அழுவேன். அவர்கிட்ட எப்பவுமே அழுவேன். என்ன கேட்பேன் அப்படின்னா, ஏதோ ஒரு கர்மாவின் காரணமாக நான் வந்து இந்த வலியை அனுபவிக்கிறேன் பாபா, ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை எதனா சொல்லுங்களேன், எனக்கு வந்து சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டு வைத்தியம், நாட்டு வைத்தியம், அது இதுன்னு என்னென்னமோ பண்ணிட்டேன். கடைசி ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ வந்து இது ஆப்ரேஷன் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் தான் பயம் வந்துருச்சுங்க. அதுவும் நிரந்தர தீர்வு கிடையாது, திரும்ப அது வளர்ந்து வரும் அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டா நமக்கு யார் பார்க்கறது, குழந்தைங்க இருக்காங்க, இப்படியே சொல்லி அந்த வலியிலேயே தினம் நான் நடக்கிறது கொள்றது இப்படியே தான் போய்கிட்டு இருக்கோம். ஒரு கோவில் குளம் எதுக்குமே போக முடியாது, போகவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இவ்வளோ கஷ்டத்தில் இருந்த எனக்கு இந்த வேல்மாறல் பதிகம் செய்த ஒரு நன்மை என்னன்னு பாருங்க. ஆனால் இந்த வேல்மாறல் பதிகத்தை படிக்க சொன்னதே என் சத்குரு தான். என் பாபா தான் வந்து என்னை படிக்க சொன்னாரு. எப்படி படிக்க சொன்னாரு, நான் எப்படி முத முதல்ல வேல்மாறல் படித்தேன் அப்படின்றது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான கதை. அதை கண்டிப்பாக இன்னொரு நாள் அடுத்த வீடியோ பதிவில் வந்து நான் போடுறேன். இவ்வளோ வலி வேதனையிலே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் இல்லையா, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் பண்ணுற பூஜைகள் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பாபா கிட்ட எப்பவுமே சொல்லி அழுவேன், ஏதாவது ஒரு மருந்து மாத்திரை கொடுங்க எனக்கு சரி பண்ணிடுற மாதிரி அப்படின்னு சொல்லி எதானா ஒன்று புலம்பிக்கிட்டே இருப்பேன். ரொம்ப வலியாக இருந்தால் போய் கொஞ்ச நேரம் அழுவேன். ஆனால் அந்த வலி எங்கே போகுதுன்னே தெரியாதுங்க. உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ வலியோடு இருப்பேன். பாபா கிட்ட கொஞ்ச நேரம் அழுதுட்டு வந்தேன்னா கொஞ்சம் வலி கொஞ்சம் அப்படியே குறைஞ்ச மாதிரி இருக்கும். கடகடன்னு என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லாத்தையும் பண்ணுவேன். இப்படி தான் என்னோட நாட்கள் வந்து போய்கிட்டு இருந்தது. இந்த வேல்மாறல் பதிகம் என்னுடைய வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்ன வரைக்கும் நான் சொல்கிறேன். கரெக்டாக முதல் முறையாக 6 நாட்கள் எடுத்து படித்து முடிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமையோடு முடியுது. மறுநாள் சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு என்னோட ஓரகத்தி வந்து நான் கடைக்கு போகிறேங்க, நாட்டு மருந்து கடை வரைக்கும் போகிறேன், நீங்கள் வரீங்களா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்றா. எனக்கு வந்து போகிற வேலையே இல்லை. இருந்தாலும் வந்து பச்சை கற்பூரம் ஜவ்வாதெல்லாம் வந்து கொஞ்சம் தீர்ந்துருச்சு. சரி நம்மளே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கூப்பிட்டாலேன்றதுக்காக தான் நான் வந்து கடைக்கு போகிறேன். போயிட்டு நாட்டு மருந்து கடையில் எனக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டேன். வாங்கினதுக்கப்புறம் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த நாட்டு மருந்து கடையில் ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா சொன்னாங்க, எப்பவுமே நான் எங்கே போனாலும் நம்ம கேட்போம்ல, நமக்கு ஏதாவது ஒரு வலி வேதனை இருந்தால் அதுக்கான மருந்து இருக்கான்னு நம்ம கேட்போம். அதனால நான் அந்த அக்கா கிட்ட கேட்டேன், ஒரு மருந்து ஒன்று இருக்குமா, அது போட்டேன்னா உனக்கு சரியாக போயிடும், ஆணிக்கால் பிரச்சனையே உனக்கு இருக்காது அப்படின்னு அந்த அக்கா சொன்னாங்க. அக்கா தெய்வம் மாதிரி சொல்கிறீங்க, எப்படியாவது அந்த மருந்தை கொடுங்கக்கான்ற. மருந்து இல்லை, காலி ஆயிடுச்சு. நாங்கள் என்னக்கா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு, நான் உனக்கு வர வச்சு தரமா அப்படின்னாங்க. கிட்டத்தட்ட 4 மாதம் 4 மாதம் அந்த கடைக்கும் வீட்டுக்கும் நான் நடையா நட, நான் நடை. எங்கள் வீட்டுக்காரரை நான் விடவே மாட்டேன். எங்கே போய் கேட்டுட்டு வாங்க கேட்டுட்டு வாங்க, மருந்து வந்துருச்சா மருந்து வந்துருச்சா, இதையே தொல்லை பண்ணிக்கிட்டு இருப்பேன். அவர் இருப்பேன். இவர் போய் கேட்கும் போதெல்லாம் இன்னும்
அந்த மருந்து ஆர்டர் போட்டிருக்கோம், ஆனால் இன்னும் வரல வரல இதையே சொல்லுவாங்க.
தெரியலன்னு அந்த அக்கா சொல்லி சொல்லி அனுப்புவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். போயிட்டு என்ன பண்ணுறேன், தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டேன். வாங்கிட்டு கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அந்த கடையில் வேலை செய்கிற ஒரு தம்பி வந்து, அக்கா என்ன நீங்கள் எப்போ வந்தாலும் மருந்து வந்துருச்சா மருந்து வந்துருச்சான்னு கேட்பீங்க, ஆனால் இன்னைக்கு கேட்காமலே போறீங்களே அப்படியே போறீங்களே அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், எப்போ கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைக்கா மருந்து வந்துருச்சு, உங்களுக்காக நான் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டேன், இந்தாங்கன்னு சொல்லி கையில் கொடுக்குறான். எனக்கு அப்படியே ஆச்சரியமாயிடுச்சு, நிஜமாவாடா மருந்து வந்துருச்சா அப்படின்னு நான் கேட்குறேன். உண்மையாதான்க்கா, நேற்று தான் வந்தது மருந்து, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அது மருந்து சைஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது, குட்டியூண்டு பாட்டில். அதோட விலை பார்த்தீங்கன்னா 100 ரூபா. ஏன்னா மருந்து போட்டால் சரியாகும் இல்லைன்றதுலாம் வேற விஷயம். இது கையில் கிடைச்சதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னவோ தெரியல, நமக்கு இது சரியாயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இதை வாங்கிட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன், முருகருடைய ஃபோட்டோ இல்லைங்க, ஒரு குழந்தை ஃபோட்டோ நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, அந்த ஃபோட்டோ வந்து அப்படியே டிங் டிங்னு ஆடிட்டு இருக்கு அந்த கடையில், நாட்டு மருந்து கடையில் ஆடிட்டு இருக்கு. சிரிச்ச முகம். இப்படி பார்த்ததும் முருகரை பார்த்ததும் ஒரு சந்தோஷம். அப்படியே ஒரு ஸ்மைலை போட்டுட்டு இப்போ இந்த பக்கம் திரும்புகிறேன். இந்த பக்கம் திரும்பினா பாபாவும் அப்படி ஆசீர்வாதம் பண்ணுறாரு. எனக்கு வந்து அப்போ ஒன்றுமே புரியல எனக்கு ஆக்சுவலாக. அங்கேருந்து நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 10 முருகரை பார்த்துட்டேன், 10 பாபாவை பார்த்துட்டேன். எங்கேயாச்சும் வெளியே போனோன்னு வைங்களேன், நம்மளா வேண்டிப்போம், பாபா எதிர்க்க வந்தால் நல்லாயிருக்கும், முருகர் படம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆனால் ஒரு ஃபோட்டோவும் வராது, கவனிச்சிருப்பீங்களா? ஆனால் என்னன்னே தெரியல, நான் அங்கேருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே முருகர் பாபா முருகர் பாபான்னு மாற்றி மாற்றி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறது முகம் காமிச்சிட்டே இருக்காங்க. நான் நினைக்கிறேன் இன்னைக்கு என்ன நல்ல மூடில் இருக்காங்களா ரெண்டு பேரும், என்னன்னு தெரியல, மாற்றி மாற்றி நமக்கு வந்து தரிசனம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்துட்டு எப்படா நைட் ஆகும், எப்படா அந்த மருந்து நான் காலில் போடுவேன் அப்படின்னு இருந்தேன். அவங்க என்ன ப்ரொசீஜர் சொன்னாங்களோ அதுக்கேற்ற மாதிரி காலில் மருந்து போட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக இந்த மருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். சொன்ன நம்ப மாட்டீங்க, என்னுடைய ஆணிக்கால் பிரச்சனை சரியாயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா சந்தோஷம், அளவில்லாத ஒரு சந்தோஷம். இந்த மருந்து வந்ததுக்கு அப்புறம் தான், இந்த மருந்து நம்ம தொடர்ந்து போட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஆணிக்கால் பிரச்சனை சரியாச்சு. இந்த மருந்து நமக்கு இவ்வளோ நாள் கிடைக்காம இப்போ எப்படி கிடைச்சிது என்னென்னு அந்த 3 நாளுக்கு அப்புறம் தான் நான் யோசிக்கிறேன். எப்படி கிடைச்சிதுன்னு நான் யோசிக்கும் போது தான் ஒன்று ஒன்றா புத்திக்கு விளங்குது. நம்ம இப்போ தான் முத முதல்ல வேல்மாறல் படித்தோம். வேல்மாறல் படித்ததுக்கப்புறம் தான் வேல்மாறல் படித்தா தீராத நோயாக தீர்ந்து போகும் அப்படின்லாம் வந்து அடுத்தடுத்த பதிவுகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம்ல. அப்போது நம்ம இப்போ தான் முதல் முதல்ல வேல்மாறல் படித்தோம். ஆனால் நம்ம வேல்மாறல் வந்து நம்ம கால் வலி சரியாகணும்னு நம்ம படிக்கவே இல்லையே, நம்ம படித்தது வேற ஒரு வேண்டுதலுக்காக. ஆனால் நம்ம உடல் பிணியை தீர்த்திருக்கு இந்த வேல்மாறல் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். வெள்ளிக்கிழமை படிக்கிறேன், சனிக்கிழமை கடைக்கு நான் போக வேண்டிய அவசியமே இல்லை, எதர்ச்சியாக நான் போகிறேன். வராமல் இருந்த 4 மாதமாக வராமல் இருந்த மருந்து வருது. திரும்ப அவங்க 2 பேரோட ஆசீர்வாதம் எனக்கு பாபா முருகர் காமிச்சிட்டே இருக்காங்க. ஒரு 3 நாள் மருந்து போட்டேன், எனக்கு வந்து லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற கால் வலி சுத்தமாக சரியாயிடுச்சு. ரைட் ஹேண்டில் மட்டும் கொஞ்சம் வலி இருக்குது. ஏன்னா அது ரொம்ப ஆழமாக, அந்த ஆணியோட வேர் ரொம்ப ஆழமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த காலில் சுத்தமாக சரியாயிடுச்சு. இந்த காலில் கொஞ்சம் வலி இருக்குது. அதுவுமே கூட நம்ம தொடர்ந்து மருந்து போட்டோம்னா கண்டிப்பாக அது சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. எனக்கு வந்து ரெக்கை கட்டி பறக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அளவில்லாத சந்தோஷம். இதை நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ பதிவு கொடுக்கணும். ஏன்னா இதே ஆணிக்கால் பிரச்சனையில் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம வீடியோ பதிவாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இவ்வளோ நாள் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சாரி. ஆனால் இப்போ இல்லைன்னா ஒரு விஷயம்னா, நான் அந்த மருந்தை உங்களுக்கு காமிக்க முடியாது, பேர் சொல்ல முடியாது, தேவையில்லாத காப்பிரைட் ஸ்ட்ரைக் வரும், எதானா ஒன்று பிளாங்க் பண்ணி விட்டுடுறாங்கங்க. நேத்திக்கு ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தால ஒரு மயில் வந்து நமக்கு காட்சி கொடுத்ததுன்னு சொன்னேன்னா, அது வந்து ரயில்வே ட்ராகை அப்படி தாண்டி போகிற மாதிரி ஒரு சீனுங்க. அந்த கிளிப்பு இருக்குது என்கிட்ட. அந்த கிளிப்பை நான் வீடியோவில் ஆட் பண்ணிட்டேன். அதை பார்த்தா காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டான், மானிடேஷன் வராதுன்ட்டான், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொடுக்குறான். என்னதான் பண்ணோம், நம்ம மிஸ்டேக் பண்ணோம் அந்த வீடியோவில் நான் யோசிக்கிறேன். அதுக்கப்புறமா தான் என்னோட கணவர் சொன்னார், நீ அந்த வீடியோவை முதல்ல அந்த கிளிப்பை நீ எடுத்துகிட்டு வீடியோ போஸ்ட் பண்ணு அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோவை திரும்ப போய் எடிட் பண்ணி, அதனால வீடியோ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் எடுத்து போட்டதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து வந்துச்சு. ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. எதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து நம்ம டக்குன்னு கொடுத்துட முடியாது. ஆனால் என்னுடைய நம்பர் உங்களுக்கு தெரியும் இல்லையா? நான் நம்பர் தரேன், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். அது என்ன மருந்து என்னன்றதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நான் சொல்கிறேன். அந்த மருந்து வந்து எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இல்லைனா நீங்கள் சொல்லி வச்சு வர வச்சு வாங்குங்க. ஆனால் அது ரொம்ப ஜாக்கிரதையாக பயன்படுத்தணும் என்னன்றதுல அந்த முறையெல்லாம் அந்த பேப்பரில் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்து கவனமாக நீங்கள் வந்து செய்யணுங்க. குழந்தைங்க கையில் படாத அளவுக்குலாம் நம்ம பார்த்துக்கணும், சரிங்களா? ஒன்றும் சொல்லிடுறேன், இந்த மருந்தை நான் வாங்கி போட்டேன் எனக்கு சரியாகலை அப்படின்லாம் என்கிட்ட யாரும் கேட்காதீங்க. எனக்கு வந்து சரியாச்சு. ஏன்னா உங்களுடைய அந்த ஆணிக்கால் பிரச்சனை வேர் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. எனக்கு கூட நான் சொன்னேன் இல்லையா, ஒரு காலில் சுத்தமாக சரியாயிடுச்சு, ஒரு காலில் இன்னமும் கொஞ்சம் லைட்டாக இருக்குது. எனக்கு பரவாயில்ல, அந்த வலி என்னால் அனுபவிச்சுக்க முடியும். என்னன்னா இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வலியால் இவ்வளோ நாட்கள் நான் கர்மாவை அனுபவிக்கணும் அப்படின்றது என்னுடைய தலைவிதியாக இருக்கும். ஆனால் நான் கடவுள் வழிபாடு செய்ததன் மூலமாக ஒரு கால் வலி எனக்கு சுத்தமாக குணமாகி ஒரு காலில் இன்னமும் வலி இருக்குன்னா என்னோட கர்மா இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நான் அனுபவிச்சு தான் ஆகணும், சரிங்களா? அதனால தான் நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் பரிபூர்ணமாக குணமாகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இந்த மருந்து போட்டதன் மூலமா சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால தான் நான் உங்களுக்கு இந்த பதிவாக கொடுக்குறேன். நிறைய பேர் வந்து இந்த வலியால் கஷ்டப்படுறவங்க இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த வாங்கி அவங்கள எல்லாருமே போடட்டும். ஏன்னா அது வந்து கொடுமையான வலிங்க. அது ஒரு வேலை செய்ய முடியாது, நடக்க முடியாது, ரொம்ப அந்த கஷ்டம் வந்து அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால நான் சொல்கிறேன், சரிங்களா? இதே மருந்து சம்மந்தமாக என் பாபா செய்த இன்னொரு மிராக்களை வந்து நாளைக்கு வீடியோ பதிவில் கொடுக்குறேன் நான். நாளைக்கு வியாழக்கிழமை இல்லையா? ஸோ ரொம்ப அற்புதமான வீடியோ பதிவு உங்களை தேடி வரும். அதனால நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.